வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. ரோடு ஃப்ரீயாக இருக்குது. ஏர்லி மார்னிங் கரெக்டாக வச்சிடுறேன், இது வேறு சரியாக வைக்க மாட்டேங்க. Right, okay. Early morning மணி ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆகுது. சீக்கிரம் எழுந்திரிச்சு இன்னைக்கு சீக்கிரம் கடகடன்னு குளிச்சிட்டேன். அப்புறம் எங்கப்பா நான் கிளம்பிட்டேன்னா பழவேற்காடு, பழவேற்காடு ஏரி. இங்கேருந்து சும்மா மேப்பில் போட்டு பார்த்தேன், கூகுள் மேப், வேளச்சேரி டு பழவேற்காடுன்னு எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் காமிக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம ராஜ் இருக்க, ராஜ் சூர்யா நம்ம கூட அந்த இந்த புஷ்பா கெட்டப்பெல்லாம் போடுவார். அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு director, film director, short film director. நீ ஏன்னா லொக்கேஷன் பார்க்கணும், ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுக்கணும், நான் வாங்கினா போய் பார்த்துட்டு வரலான்னு சொன்னா போல். சரி எங்கேப்பான்னு கேட்டது பழவேற்காடு. எப்பா ஏப்பா அவ்வளோ தரும்ண்ணா, நான் வாங்கினா டிஆர்ண்ணா, சண்டே தானேண்ணா, அப்படியே போய் பார்த்துட்டு வரலாண்ணா வந்து சொன்னா போல். சரி சொல்லிட்டு இங்கேருந்து இப்போ நான் கிளம்புறேன். மணி நாலரை ஆகுது. ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டேன்னா, குளிச்சிட்டேன், ட்ரெஸ் மாற்றி ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டேன்னா ஆறு ஏழு மணிக்கெல்லாம் அங்கே போயிடுவேன். ஏழு மணிக்கு சல்லுன்னு போயிடுவேன். ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காமிக்குது. ரெண்டு மணி நேரம் எழுபத்தாறு கிலோமீட்டர் இங்கேருந்து வேளச்சேரி டு பழவேற்காடு ஏரி. பழவேற்காடு ஏரி போயிட்டு அங்கேருந்து போட் மூலமாக பழவேற்காடுலேருந்து உள்ள தீவுக்கு போவாங்க. தீவில் போய்ட்டு லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் எப்படி இருக்குது, எந்த இடத்துல ஷூட் பண்ணலாம் சொல்லிட்டு சும்மா நான் ராஜி அப்புறம் வந்து நம்ம வடிவேல் சேகர் வர சொல்லியிருக்காரு. அப்படியே போய் அந்த ஏரியாவை பார்க்கலாம். ஆனால் அவரும் சொன்னார்னா, நீங்களாம் எங்கேயும் வெளியே வரது இல்லைண்ணா, வாங்க நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், போட்டில் போகலாம். நான் இது வரைக்கும் போட்டே போனது கிடையாது. போட்டில் போகலாம், அது ஒரு தீவு மாதிரி இருக்கும், போனால் நல்லாயிருக்கும். அங்கே வந்து ஸ்பெஷல் வந்து எறா மீன் நண்டெல்லாம். நான் சொன்னேன், நான் நண்டு மீன்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா, எறா வேணாலும் சாப்பிட்றேன், கொஞ்சம் சொல்லி வைப்பாங்க. அங்கே இருக்க ஆளுங்களை அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தருவாங்களாம். ஸோ அதுதான் போகிறேன். சரி, என்னன்னா ஒரு வாட்டி லைஃப்பில் ஜாலியாக இருக்கணும். நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஆஸ் யூஷுவலாக நாளைக்கு கொஞ்சம் டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. இப்போ நான் கிளம்பிட்டேன்னா தான் இன்றைக்கி ஃபுல் டே வர்றது கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஏன்னா நீ தம்பியை குளிப்பாட்ட முடியாது. நான் போயிட்டு வந்தால் குளிப்பேன். ரெண்டு மணிக்கெலாம் வந்துடுவேன். ஆனால் வந்துடுவேன் ரெண்டு மணிக்கெலாம். இப்போ கிளம்புனா நான் வந்துடுவேன். நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க, இருக்கா என்னன்னு தெரில. ஓகே, நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருந்தால் தான் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சும்மா வீட்டில் இருந்தால் ரொம்ப போர் அடிச்சிடும் இல்லையா? அது என்ன சொல்கிறது, என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, ஆடின காலும் பாடின வாங்கி சும்மா இருக்காதுன்னுவாங்க. எதனா பண்ணிருக்கணும். இப்போ ஒரு வீட்டில் டிக்டாக்லாம் பண்ணிட்டு இருப்பேன். டிக்டாக்னா என்னது? ஷார்ட்ஸு. ஷார்ட்ஸ் டக்குன்னு வாயில் வரல, டிக்டாக். உள்ளே தூங்குறாங்க எல்லாம் சைலண்ட்டாக. அதுக்கோசரம் நான் இங்கே இங்கே வந்து பேசுகிறேன். ஜ்லோன்னு ரோடு, இன்னும் ரொம்ப தொலைவு போகணும், அதுதான் ஒரு கஷ்டம். ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். முதலாம் வலிக்கும். ஏற்கனவே பேக் பெயின் இருக்குது நம்மளுக்கு, ரைட். அப்புறம் நிறைய பேர் வந்து கான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ரோட்டில் விற்காதீங்க, வாங்காதீங்கண்ணா. நான் அந்த இது இந்த இங்கே போயிருந்தேன்ல, இந்த பல்லாவரம் சந்தை, அப்போ வந்து ரெண்டு டாப் வந்து நூறுரூவான்னு கேட்டிருந்தாங்க, சொல்லி விற்றுருந்தாங்க. சரி வாங்கலாம், நல்லா இருந்தால் போட்டுக்கலாம், நல்லா கால் மிதிக்க போடலாம் சொல்லி வாங்கிட்டேன். ஆனால் ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணி, ஆனால் நார்த்து சைட்லலாம் வந்து சாவு செத்துடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு காரியம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துணியெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கண்ணா, அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பகில்லுன்னு ஆச்சு. அது அது போடுவாங்களா? ஏமா மேவரிக்கு ஒன்றுக்கு போகிறான்னா பேரை ஒன்றுக்கு போனால் தொடங்கி வச்சுக்குமான்ட்டு போடான். இவன்டா தப்பு பண்ண மாட்டேன். நிறைய பேர் சொன்னாங்க, தயவு செஞ்சு இதை வாங்காதீங்கண்ணா, அதில் யூஸ் பண்ணது யூஸ் பண்ண கா அக்கிள் கிளி எனக்கு தெரியாது, பார்க்குறதுக்கு பல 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 இருந்துச்சு. சரி வாங்கலாமே சீப்பாக தான் எனக்கு சொல்லி வாங்கினப்போ தான் தெரிஞ்சிச்சு இதெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுன்ட்டு சொன்னாங்க. அப்புறம் நம்ம கிட்ட ஒரு பத்தாயிரம் கடன் வாங்கினார் இல்லையா, அவருக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுத்துட்டார். எடுக்கவே மாட்டார், பிளாக் பண்ணி ஃபோன் எடுத்துட்டார். அவங்க ஒய்ஃப் நம்பர் வாங்கி பண்ணேன். ஆ சொல்லுங்கள், நான் யாருன்னு தெரியாமல் சொன்னார். நான் நம்ம நான் தான் டிஆர் பேசுகிறேன். என்னப்பா டென் தௌசண்ட் என்ன ஆச்சுண்ணா? நான் பணம் வரப்போ தரேண்ணா, சும்மா கேட்டு தொல்லை பண்ணாதீங்கண்ணா. ஒரு ஒரு ஒன்று ஒரு வருஷம் மூணு மாதம் கிட்ட ஆகிடுச்சு, பதினஞ்சு மாதம் கிட்ட ஆகிடுச்சு. மாதம் ஒரு ஒரு ஐநூறுரூவா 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 தந்து கூட இந்நேரம் ஒரு ஆறாயிரரூவாலாம் சேர்ந்துட்ருக்கோம். ஆனால் ஸ்டேட்டஸ் எல்லாம் பிரமாதமாக வைக்கிறார் அவர். அதனால் யார்கிட்டையும் நீங்கள் பணத்தை தராதிங்க, கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பா என்னுடைய எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சொன்னது, முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. நான் யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டேன், கடன் வாங்கினதே கிடையாது. அதே மாதிரி கடனும் கொடுக்கக்கூடாது. அதனால் இப்போ நான் அவர் கேட்டது என்ன தெரியுமா சொன்னார், இப்போ கஷ்டத்தில் இருக்கண்ணா எல்லாம் இப்போ எல்லாம் நான் கேட்காதீங்க, நான் தரப்போ தரேண்ணா. ஆனால் அவர் ஸ்டேட்டஸ்லாம் அவங்க பொண்ணுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு, விஜிக்கு போ விஜிபி கோல்டன் பீச்சுக்கு போயிருக்காரு. ஸ்டேட்டஸ் நான் பார்ப்பேன் இல்லையா, தெரியுது எனக்கு. தெரிஞ்சவங்களும் சொல்கிறாங்க நான் ஜாலியாக இருக்கேன். ஆனால் நான் கொடுத்த காசு முழு பூசினா சோத்துல மறைக்க தான் ஒரு கதை. நான் தானே அவன் பண்ணுறது, கொடுத்ததும் கொடுத்து கெட்ட பேர் வர நம்மளுக்கு. நான் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. நான் அது கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க மாதிரி என்கிட்ட எதுவுமே இல்லைன்றார் அவர். சே என்ன பண்ணுறது, இந்த எல்லாமே எல்லாம் இப்படி தான் இருக்காங்க. அப்படின்னா நான் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது என்ன கதை தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு கதை?
ஒரு ஊரில் பெரிய மனுஷன் ஒருத்தர் இருந்தாராம். பெரிய மனுஷன் ஒருத்தர் இருந்தாராம். பெரிய மனுஷங்கன்னா ஒரு சின்ன புத்தி இருக்கும். எவ்வளோ பெரிய ஆனாலும் ஒரு சின்ன ஒரு புத்தி இருக்கும். ஒரு பெரிய மனுஷன் அவங்க வீட்டு தோட்டத்தில் ஒரு குடியான ஒரு வாட்ச்மேனை வச்சுருந்தாராம். அந்த வாட்ச்மேனை அந்த பக்கத்தில் சின்ன ஒரு தோட்டத்தில் பூசணிக்காய் வந்து வச்சாராம். பூசணிக்காய் செடி வச்சோன்னா அது நல்லா இவ்வளோ பெருசாக நல்லா பெருசாக அழகாக வந்துச்சாம். இந்த தூரத்தில் பார்த்த இந்த இந்த பெரியவர், பா இவ்வளோ அழகாக சூப்பராக இவ்வளோ பெருசாக இருக்கேன், எப்படின்னா எடுத்துடணும். அது பெரிய ஆளுங்களுக்கு இந்த சின்ன புத்தி இருக்கும், எப்படின்னா எடுத்துடணும் சொல்லிட்டு வாட்ச்மேன் இல்லாதப்போ நைஸாக போயிட்டு அதை அறுத்துட்டாராம். பூசணி அறுத்து கடை தூக்கின்னு போயிட்டு வீட்டில் வச்சு சமைக்கலாம் சொல்லி எடுத்துன்னு போகிறத வந்து சின்ன பசங்க நாலு பேர் பார்த்துட்ருக்காங்க. இவர் பூசணி எடுத்துன்னு போயிட்டார், கட் பண்ணார், சமையல் பண்ணார், சாப்பிட்டு அப்போ விட்டார், சரியாக போச்சு. ஆனால் அந்த சின்ன பசங்க நாலு பேர் பார்த்தாங்க பாரு, சும்மா இல்லை, ஏ அவர் பூசணிக்காய் திருன்னு போயிட்டார், அவர் பூசணிக்காய் திருன்னு நாலு பேர்கிட்ட சொன்னாங்க. நாலு நாற்பது நாற்பது நானூறு நானூறு நாலாயிரம் ஆயிடுச்சு, எல்லாம் தெரிஞ்சிச்சு. கடைசியில் அவர் பேர் வந்து பூசணிக்காய் திருடன் ஆயிடுச்சான். இது நடந்து ஒரு அஞ்சாறு பரம்பரை முன்னாடி பூசணிக்காய் திருடன். எப்பா உன் வீடு எங்கேப்பா? அந்த பூசணிக்காய் திருடன் பக்கத்து தெருவில் தான் இருக்கேன். ஓகே, அப்போ நீ எங்கேப்பா இருக்க? இந்த பூசணிக்காய் தெரு திருடன் இருக்கு இல்லையா, அது நாலாவது தெருவில் நான் இருக்கேன். ஸோ அது வந்து பிராண்ட் ஆகிடுச்சான். யாரை கேட்டாலும் அப்போ அந்த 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 ரூட்டுக்கு எப்படி போகணும்? நேராக போனால் பூசணிக்காய் திருடன் வீடு என்ன கேட்டால் சொல்லுவாங்க. அது எதிர்க்க போய் ரெண்டாவது தெரு போ, அங்கே தான் அந்த வீடு இருக்குது, டீ கடை இருக்குது, அதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் இறந்துட்டாராம். அவர் இறந்த அப்புறம் பரம்பரை பரம்பரையாக ஒரு நாலஞ்சு பரம்பரைக்கு அந்த பூசணிக்காய் திருடன் வீடுன்னு ஆயிடுச்சு. அந்த வீடு பேர் என்னது? பூசணிக்காய் திருடன் வீடுன்னு ஆயிடுச்சு. அப்படி ஆனப்போ ஒரு தடவை அந்த ஒரு பரம்பரை, ரெண்டு பரம்பரை, மூணு பரம்பரை போயிடுச்சு. இவன் யார், இவன் இந்த ஆள் யார்? அந்த பூசணிக்காய் திருடனால ஒரு தாத்தா, அவங்களோட பேரன், அவங்களோட வாரிசு, அந்த பேர் அப்படியே வந்துச்சான். இவங்களுக்கு அசிங்கமாக இருந்துச்சு. அவங்க வந்து தப்பும் பண்ணல. ஒரு ஞானிக்கிட்ட போனாங்க, ஒரு துறவிக்கிட்ட, இந்த மாதிரி நம்ம பூசணிக்காய் திருடன் பேரன், பூசணிக்காய் திருடன் பையன்னு சொல்லலாம், என்னங்க பண்ணுறதுன்னா, உங்ககிட்ட பணம் இருக்கா? ஆ சரி இருக்குது. டெய்லி ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு போட முடியுமா, இல்லை பத்து பேர் சாப்பாடு போட முடியுமா? ஆ என்னால் ஒரு பத்து பேர் ஐம்பது பேர் நான் சாப்பாடு போட முடியும். சரி அப்போ நான் ஐம்பது நாளைக்கு போடு, ஐம்பது பேருக்கு போடு, ஒரு வாரம் போடு, ரெண்டு வாரம் போடு, உன்னால் எத்தனை நாள் முடியுமோ போடு. சரி சொல்லிட்டு ஊரில் சொல்லி இந்த மாதிரி சாப்பாடு போகிறோம் வந்து சாப்பிடுங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஒரு ஐம்பது பேர் போட்டாங்க. அப்புறம் மறுபடியும் ஐம்பது பேர், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள், எட்டு நாள், ஒன்பது நாள், பத்து நாள், நல்லா பத்து நாள், பதினோரு நாள், பன்னெண்டு நாள், எல்லாருக்கும் வரவங்களாம் ஐம்பது பேருக்கு அறுபது பேருக்கு சாப்பாடு போட்டுனே இருந்தாங்க. நாளடைவில் போட்டுனே இருக்கிறப்போ அந்த பக்கம் வரவங்க, எப்பா இந்த டீ கடைக்கு எப்படி போகணும்னு கேட்டால், அங்கே ஒரு அன்னதான பிரபு இருக்காரு, அங்கே போய் கேளுங்க, டெய்லி அன்னதானம் போடுவாங்க அந்த வீட்டில், ஒரு வள்ளல் இருக்கார், அங்கே வீட்டு பக்கத்துல தான் அந்த டீ கடை இருக்குது. எப்போ இந்த மருந்து கடை எங்கே இருப்பான்? நேராக போப்பா, ரைட்டு திரும்பப்பா, அங்கே வந்து அன்னதானம் போடுவார் வள்ளல், அவர் வீட்டிலேருந்து மூணாவது வீடு தான்ப்பா மெடிக்கல் ஷாப்பு அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்னதானம் கண்டினியூ பண்ணாராம்.
ஒரு பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள், நாற்பது நாள் ஆச்சு, நூறு நாள் ஆச்சு, இரநூறு நாள், மூணு மூணு ஒரு வருஷம் கண்டினியூவாக போட்டாராம் பாருங்கள். போட்டோன்னா அவங்க பேர் என்னாச்சு? அன்னதான பிரபு. அன்னதான வள்ளல் வீட்டு பக்கத்தில் தான் நான் இருக்கேன், அன்னதான வீட்டு பக்கத்துல நான் இருக்கேன், எங்களுக்கே பசியத்தை அவங்க வீட்டில் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த பேர் வந்துச்சான். ஸோ அந்த பூசணிக்காய் திருடன்ற பேர் மறைஞ்சு போயிட்டு அன்னதான பிரபு, அன்னதான வள்ளல் வீடுன்னு ஆயிடுச்சான். ஓகே, ஒரு தப்பை நம்ம வந்து திருத்ததுனா தப்பு பண்ணக்கூடாது, ஒரு நல்லது பண்ணணும். இந்த கதையோட கருத்து, ஒரு தப்பை தப்பால் திருத்த முடியாது, ஒரு தப்பை நல்லது செஞ்சால் அந்த தப்பு மறைஞ்சு போயிடும். அதுக்கு இந்த ஒரு உதாரணம். இதுதான் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது. இந்த கதை கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? திடீர்னு கதை ஞாபகம் வரும் தான் சொன்னேன். ஓகே, நல்லா இருக்குங்களா? ஓகே, இப்போ நான் கிளம்பிட்டேன். இப்போ கிளம்புனா தான் போக முடியும். ஏன்னா அப்புறம் வீடியோ போட முடியாது. இன்னும் ஒரு வீடியோ தான் நான் போட முடியும். அங்கே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நைட்டு தான் வந்து நான் போட முடியும். ஓகேவா? Thank you. இந்த கதை நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். டெய்லி ஒரு கதை கூட சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா. Okay, thank you thank you thank you. கிளம்பியாச்சு. காலையிலே ஒரு நாள் அடிக்குது.